வணக்கம் வியூவர்ஸ், DAS Estateலேருந்து Alex. இப்போ நம்ம ட்ரிபிள் பெட்ரூம் வீடு ஒன்று பார்க்க வந்திருக்கோம். இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா படப்பையில் தான் லொக்கேட் ஆகிருக்கு. அதாவது வண்டலூர்லேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த படப்பை அமைஞ்சிருக்கு. இந்த படப்பையில் பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் கம்பெனிக்காரன் போட்ட லேஅவுட்டு, ரொம்ப அருமையான லேஅவுட்டு. எல்லா ரோடும் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபீட் ரோடு. அதில் நம்மளுடைய ப்ராப்பர்ட்டி வந்து சவுத் ஈஸ்ட்டு கார்னர் ப்ராப்பர்ட்டி. ரெண்டு பக்கம் நாற்பது அடி ரோடு. மொத்தம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டு லேண்டில் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு வந்து பில்டப் பண்ணியிருக்காங்க. வீடு கட்டி பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் தான் ஆகுது. இந்த வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய வீடுங்கள்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா பெரிய அப்பார்ட்மெண்ட் இருக்குது. குறைஞ்சது ஒரு ஐநூறு வீடு இருக்குது. அதனால் வந்து உங்களுக்கு சேஃப்டிக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது மட்டும் இல்லாமல் கேட்லேருந்து வரும்போது செக்யூரிட்டி கிட்டே வந்து என்ட்ரு பண்ணிட்டு தான் வரணும். அதனால் வந்து தைரியமாக வாங்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த லேண்டு ஓ ஓனர் வந்து ஒரு ஆர்கிடெக்ட். அதனால் இந்த வீடு வந்து பக்காவாக பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஓன் யூஸுக்காக கட்டினதுனால உங்களுக்கு நல்ல குவாலிட்டியாக பண்ணியிருக்காரு. இப்போ வந்து ஒரு ஒன்றரை கிரவுண்டில் லேண்டு வாங்கிட்டு அங்கே வீடு கட்டிட்டு போகிறனால இந்த வீட்டை வந்து சேல் பண்ணுறாரு. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் சைடும் சவுத் சைடும் செட் பேக் விட்டு அழகாக கட்டியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா பெரிய கிச்சனு, ஓப்பன் கிச்சன், டைனிங்கும் கூட. அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூம். கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து ரெண்டு பெட்ரூமு, ஒரு கார் பார்க்கு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு. ரெண்டு பெட்ரூம்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. அது இல்லாமல் ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கு தனியாக செப்பரேட் படி இருக்குது. மேலே ஒரு கிச்சன் இருக்குது, ஒரு பெட்ரூம் இருக்குது, ஒரு ஹால் இருக்குது, ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்குது. ரூம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பேசியஸாக கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பாத்ரூமில் இருக்கிற டைல்ஸு, ஃபிட்டிங்ஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா குவாலிட்டியான மெட்டீரியல் தான் போட்டு பண்ணியிருக்காங்க. இந்த டிவிஎஸ் லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா லேண்டோ வீடோ வாங்கினவங்க வந்து இப்போ ரீசேல் பண்ணுறதே கிடையாது. ஏன்னா ரொம்ப நல்ல லேஅவுட்டு, ரொம்ப டீசெண்டாக இருக்கும் அப்படின்றனால விஐபி பாக்ஸ் இது. அதனால் வந்து யாருமே சேல் பண்ணுறதே கிடையாது. என்னுடைய சேனலில் முதல் முறையாக வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்க நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். ஏன்னா சில பேர் வந்து வீடியோ வந்து லேட்டாக பார்த்துட்டு கால் பண்ணுறீங்க, அதனால் வீடு சேல் ஆகிடுது. அதனால் நீங்கள் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடு வந்து பாதி தான் கட்டியிருக்காங்க, மீதி பாதி காலியாக தான் இருக்குது. இந்த வீட்டை பற்றி நீங்கள் மேலும் தெரிஞ்சுக்கணுன்னா மேலே இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவைப்படுனாலும் உங்கள் ரிலேஷனு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, இது மாதிரி யாருக்காவது தேவைப்படும். அதனால் ஷேர் பண்ணுங்கள். Thank you.